இன்று இவர்கள்தான் இஸ்ரேல் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? படத்தில் பார்த்தவர்கள் யார் தெரியுமா? இருபத்தி ஒன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஆடையின்றி அலைந்த இந்த மக்களுக்கு உலகில் யாரும் அடைக்கலம் கொடுக்கவில்லை. அநேகமாக குணத்தின் தரம் தெரிந்ததால் எந்த நாடும் இவர்களுக்கு நிலம் கொடுக்கவில்லை. இருப்பினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் அடைக்கலம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் அனைவரும் வெறுங்கையுடன் வெளியேறினர். அக்ஸா பூமிக்கு வந்தபோது அவர்களுக்கு கருணை காட்டியது பாலஸ்தீனத்தின் குழந்தை நாடு. அவர்களுக்கு தங்குமிடம், உணவு, உடை, நிலம் மற்றும் பிற தேவையான சேவைகளை வழங்கினர். ஆம், இவர்கள்தான் இன்றைய இஸ்ரேலியர்கள் அல்லது யூதர்களின் முன்னாள் தலைமுறை. தங்கள் உணவை சாப்பிட்டு வளர்ந்த யூத சந்ததியினர். பிற்காலத்தவர்களின் வீடுகளையும் நிலங்களையும் கையகப்படுத்தி அவர்களுக்கு எல்லாவற்றிலும் உதவிய பாலஸ்தீனியர்களின் பெருமை, ஆவி மற்றும் நம்பிக்கையை அழித்தார்கள். இவர்களின் இரத்தத்தை குடிப்பது. தாங்கள் பிறந்த மண்ணை மீட்பதற்காக நிராயுதபாணியாக போராடும் பாலஸ்தீனியர்கள் பயங்கரவாதிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். சியோனிசத்தின் வாலாக இருக்கும் உலக ஊடகங்களும் இதையே பாடுகின்றன. இதை அவ்வப்போது நினைவூட்ட வேண்டும்.